Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான பிரசாத ரெசிபி. பண்டிகை நாட்களுக்கு நம்ம எப்பொழுதுமே பொங்கல் பாயாசம் தான் வைப்போம். இது நம்ம டக்குன்னு செய்யக்கூடியதான பிரசாத ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பிரசாத ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு கப் அளவு அவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 8 முந்திரி பருப்பை பொடிச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ஒரே மாதிரி பிரசாதமாக நிவேதனம் வைக்காமல் இப்படி வித்தியாசமாகவும் இருக்கும், அதுவும் போக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு அவல் வச்சு செய்கிறது. இதில் ஒரு கப் அளவு நான் அவல் எடுத்ததுனால ஒரு கப் அளவு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்தவொடனே நம்ம மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவல்னால நம்ம டக்குன்னு சீக்கிரம் வெந்துடும். நல்லா வெந்த உடனே இதில் 3/4 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் அப்படி சேர்க்குறதா இருந்தால் தனியாக கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் கரைச்சி சேர்த்துக்கலாம். பாகுபதம் தேவை கிடையாது. இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்த உடனே ஏலக்காய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது உடனடியாக டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் கலந்து கொடுத்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா நட்ஸுங்க, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம இறக்க போகும்போது நெய் சேர்த்தா போதும். இது நெய் அதிகமும் தேவைப்படாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இறக்கி வச்சிடுங்க. இது கேசரி மாதிரியும் இருக்காது, பொங்கல் மாதிரியும் இருக்காது. ரொம்ப அருமையான பிரசாதம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.